bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். நவ கிரகங்களுடைய பெயர்ச்சியை எத்தனையோ சொல்லி வந்தாலும் கூட செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்தவரை ஒரு சிறப்பு. காரணம், நவ கிரகங்களுடைய பெயர்ச்சியினுடைய தாக்குதல், பாதிப்புகள், கர்மாவினுடைய பாதிப்பா இருக்கலாம், சூழ்நிலையினுடைய பாதிப்பா இருந்தாலும் முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகன் கவசம் எதுன்னா செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்தவரையும் அற்புதமான ஒரு காரகத்தன்மை உள்ளவர். செவ்வாய் மட்டும் சரியான இடத்திலே சரியாக அமைந்து விட்டால் வாழ்க்கையில வெற்றி தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுன மனோதிடம் தான். அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி கும்ப செவ்வாயாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர் நாற்பது நாட்கள் தன்னுடைய பலாபலங்களை தரப்போகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பம், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த செவ்வாய் இருக்கின்ற இடம், அமர்கின்ற இடம் ஒன்னாம் இடம், ஜென்மஸ்தானம்னு சொல்லுவார், சுயஸ்தானம்னு சொல்லுவார். அந்த இடத்திலே வந்து அற்புதமாக செவ்வாய் அமர்ந்திருப்பது இழந்ததை திரும்ப பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். புதிய மனிதனுடைய முயற்சியின் காரணமாக தொழில வாழ்க்கைக்கு வெற்றி நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். திருமணமாகாதவருக்கு ஒரு நல்ல திருமண முயற்சி கைகூடும். நீண்ட நாள் ஒரு நல்ல த தன்னுடைய அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்கள் கூட ஒரு நல்ல வேலை அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். வேண்டாத தீய பழக்கங்கள் இருந்தால் தயவு செய்து அதை குறைத்து விடுங்கள். காரணம், சனி பகவானுடைய கடுமையான பார்வை இருப்பதனால, சனியினால பாதிப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால எச்சரிக்கையா இருக்கணும். காரணம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜென்ம சனியாக அவர் பலன் தந்து கொண்டிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியா மன ரீதியா கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் செவ்வாய் அங்கு இருக்கின்ற இடம் அருமையான இடம்.
அந்த செவ்வாய் இருக்கின்ற இடம் உங்களை காப்பு காத்து நிற்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளையும், எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மனோதிடத்தையும் மனோ தைரியத்தையும் செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். இந்த காலகட்டத்துல ஒரு நிகழ்வு மட்டும் சொல்றேன், என்னுடைய அனுபவத்துல சொல்லணும், அதுதான் காரணம். வெறும் ஜோதிடம் சொல்றேன்னா நகரக்கூடாது. இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய இப்படிப்பட்ட ஒரு கூட காலகட்டத்துல நல்ல மனிதர்கள், நல்ல பழக்க வழக்கமுடையவர்கள், உயர்ந்த உன்னதமான பதவியில் இருக்கக்கூடியவர்கள் கூட தவறான நிலையை நோக்கி, தவறான மனிதர்களுடைய தொடர்பின் காரணமாக தவறான பாதை நோக்கி மனது ரீதியா உடல் ரீதியாக சென்று சேதமடையக்கூடிய, அந்த புகழுக்கும் பெருமைக்கும் சேதமடையக்கூடிய சூழ்நிலையில மாட்டிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன், என்னுடைய அனுபவம். காரணம், கதறி இருக்கின்றார்கள். நான் அதாவது யாரெல்லாம் நம்புறோமோ அவர்களெல்லாம் நமக்கு எதிரியாக நம் வாழ்வை சீர்குலைக்கக்கூடியவர்களாக தான் அமையும். கொஞ்சம் கவனமா இருந்தா போதும், நிதானமா இருந்தா போதும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் ஏற்படலாம். அத்தனையையும் அவர்களை கொட்டி தீர்த்து விட முடியாது. நம்முடைய கவலைகளையும் கண்ணீரையும் நீங்கள் துடைக்க வேண்டிய ஒரே ஒரு இடம்தான் இறைவனுடைய பாதம் தான். இந்த காலகட்டத்துல மனம் விட்டு நீங்கள் செய்கின்ற உதவி கூட உங்களுக்கு எதிராக திரும்ப. கவனமா இருங்க. நீங்க இந்த நேரத்துல ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. ஒன்று உடல் ரீதியா, மன ரீதியா கடுமையான நோய்கள் பாதித்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே நேரத்துல சொந்த பந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. அந்த பிரச்சனைகளில் தலையிடுவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். கணவி மனைவிக்குள்ள சில சில விவாதங்களும் பிரச்சனைகளும் வந்து சேரும். சில நீண்ட பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதனால கவனமா இருங்க. உங்களை பற்றி யாராவது புறம் பேசினாலோ அவதூறு பேசினாலோ அதை அலட்சியப்படுத்தி விடுங்கள். அதற்கு பதில் சொல்ல நீங்க முற்பட வேண்டாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் காலங்க, ஒரு மனிதனுக்கு அந்த காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார். இந்த காலகட்டத்திலிருந்து நீங்க கடந்து வந்து விடுவீர்கள். மே மாசம் ஒண்ணு வரைக்கும் தான் அந்த போராட்டம் எல்லாம். மே ஒண்ணுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சரி, இடைப்பட்ட காலமாச்சே, வாழ்ந்துதானே ஆக வேண்டும், தொழில் செய்துதானே தீர வேண்டும் என்று நினைக்கின்றோம் அல்லவா? அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. ஆசைப்படுவது தப்பு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக உடல் ரீதியா மன ரீதியா தவறான பாதை நோக்கி செல்லாமல் இருந்து விடுங்கள். கடை தொல்லையை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவு கொஞ்சம் கூடுதலா தாங்க இருக்கும். பலதரப்பட்ட மனிதர்களின் சந்திப்பதனால நல்ல அனுகூலமான ஒரு நிலை ஏற்படும். புதிய மனிதர்களின் தொடர்பு உங்க தொழில வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றம் தரும். மதில் மேல் புடையாக இருந்த உங்க தொழில நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். சிலருக்கு எதிர்பாராத திருமண வரவு கூட, திருமணம் கூட நல்ல முறையில் அமையும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கதாங்க செய்யும். காரணம் என்னன்னா உங்களுடைய நிலை, உங்களுடைய கிரகத்தினுடைய அமைப்பு தான். ஆனாலும் பாருங்களேன், உங்களுக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, தெய்வம் துணை இருக்குங்கிற மாதிரி செவ்வாய் ஆகிய செவ்வாய் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணை. சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவின் பலனை தரக்கூடியவர் தான். எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இல்லைங்க. இந்த காலகட்டத்துல சிலர்கள் உடல் ரீதியா மன ரீதியா உயர்ந்த உன்னதமான நிலை இருந்தவர்களை எல்லாம் நான் என் வாழ்க்கையில சந்தித்திருக்கேன். நல்ல தசா புக்தி, இறையருளும் குருவருளும் இருக்குமாயின் நல்ல முன்னேற்றத்தை, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. வருவது முற்றிலும் நன்மையே வரும் என்று இறைவனை நம்பி வாருங்கள். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொண்டார் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, அந்த செவ்வாய் இருக்கின்ற இடம் ஜென்மஸ்தானம், அதை சுயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால நிதானமா இருந்தீங்கனாலே போதும். ஒரு நிதானம், ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு முறை நான் சென்னையில் அப்படியே போயிட்டு இருக்கும் போது, பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஏத்த ஒருத்தர் வந்துட்டார். நான் உடனே பிரேக் பிடிச்சிட்டேன். அந்த பையன் என்னை விட வயதுல ஒரு பத்து வயது கம்மி தான். அவர் சொல்கிற அறிவு இருக்கா என்று சொன்னார். நான் உடனே இல்லை என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அடுத்த முனையில் வரும்போது அந்த பையன் பைக்ல எனக்கு நேராக குறுக்க நின்னு என்னை பார்த்து கேட்டார், ஐயா நான் உங்களை பார்த்து அறிவு இருக்கான ஒரு கடுமையான வார்த்தையை பேசினேன், நீங்க ஏன் இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது என் அறிவை இங்கு நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் செல்லுகின்ற இடத்துக்கு இது வேண்டா வேண்டா விவாதம் என்று கூறிய போது அந்த பையன் பணிந்தான். ஒரு நல்ல நட்பு உருவாகியது. புரிந்து கொண்டீர்களா? விவாதங்கள் உங்களுக்கு எந்த சூழ்நிலையும் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் நாலா பக்கத்திலிருந்து வரத்தான் செய்யும். அனுசரித்து போங்கள், விட்டு கொடுத்து போங்கள். அது அது ஒன்னே உங்களை காப்பாற்றும். இன்னும் சொல்ல போனா இந்த செவ்வாய் இருக்கின்ற இடம் அற்புதமான இடம். பொருளாதாரத்துல எந்த நெருக்கடி வந்தாலும் சமாளிச்சிருவீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்கின்ற ஒரு மனோதிடம் அமரும். நீங்க ஒரே ஒரு முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வரர் ஆலயத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. அருகே இருக்கக்கூடிய என் தாய் வாராகிட்டா உட்காரலாம். காலையில எட்டு மணிலிருந்து மாலை நாலு மணி வரைக்கும் அந்த ஆலயம் திறந்திருக்கும். அந்த ஆலயத்திலே வாராகி முன் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. வாராகி ஒருவரே செவ்வாய் பூமிகாரம் என்ற செவ்வாய்க்கு துணையே வாராகி என்ற சக்தி தான். அந்த வாராகி தாய் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் மட்டுமல்ல, இந்த நாற்பது நாட்களுமே உங்களுக்கு நலமாக உங்களை பாதுகாக்கின்ற ஒரு ரட்சகியா இருப்பார். எந்த இழப்புகளும் ஏற்படாமல், மன ரீதியா உடல் ரீதியா பிரச்சனைகள் வராமல் நிம்மதியான தொழிலையும் நிம்மதியான வாழ்வை நோக்கி நகர்த்தி செல்கின்ற நல்ல சந்தர்ப்பம் சூழ்நிலை இந்த sevvai Peayarchi வாராகி சனீஸ்வரன் அருளாலேயே உங்களுக்கு நடக்கும்.